2026 திமுக தனியா ஒரு பெரிய பெரும்பான்மையோட ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இனிமே தமிழகத்துல சீட்டுன்றைய எதிர்பார்க்க முடியாது. திமுக வெர்சஸ் பாஜக இந்த கூட்டணி கட்சிகள்லாம் அதுக்கப்புறம் பாருங்க உங்களோட சண்டை போட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறோம் அப்படின்னு வாங்கல்ல, இந்த காலத்துல பசங்க தான் சொல்லுவாங்க, பொண்ணுங்க இல்லை.
கிளம்பு.
அந்த மாதிரி பாருங்க இவ்வளவு சீட்டு கொடுக்கலன்னா அங்க காத்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இங்க யாரும் கிடையாது. ஏன்னா பாஜக சீட்டு கொடுத்தாலும் இவன் போறது கிடையாது. அப்போ ஃபேத் கம்ப்ளீட்.
திமுக பதில் சொல்லிருச்சு, காங்கிரஸ் பதில் சொல்லணும். இல்ல அப்படின்னா வெளியும் போகாது அப்படின்னா அப்ப என்ன, அப்ப காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்களா காங்கிரஸ்?
ஏதோ ஒரு 4 சீட்டு அதிகமாக கொடுத்தா ஓகேன்ட்டு போறாங்க. ஏன்னா திமுக கூட்டணியை விட்டு வெளில போயாச்சுன்னா ஒன்ஸ் ஃபார் ஆல் புள்ளி கூட்டணியை விட்டு வெளில போன மாதிரி அர்த்தம். பாருங்க, காங்கிரஸுக்கு இவ்வளவு மதிப்பு குத்துனுக்கிற ஒரே கட்சி திமுக தான்.
ஓ, அந்த இம்பாக்ட் நேஷனல் லெவல்ல கண்டிப்பா இருக்குன்றீங்க.
நிச்சயமா நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா இப்ப வந்து காங்கிரஸுக்கும் விசிகாவுக்கும் ஒரு பெரிய வாய்க்கா தகராறு பஞ்சாயத்து போய் நிற்குது பாத்தீங்கல்ல. செல்வ பெருந்தகை அவர்கள் ஒண்ணு சொல்றாரு, அரை வேக்காடு அப்படின்றாரு, அவங்க வந்து வந்து ஏதோ கண்டனம் சொல்றாங்க.
செல்வ பெருந்தகை வன்னியரசு கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆமா, அதுக்கப்புறம் இல்ல நான் அதை மாதிரி பேசலைன்னு அவர் வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ சுத்தி நடக்குது பாத்தீங்களா. சி, காங்கிரஸுக்கு நல்லா தெரியும் நம்மள வெளில தள்ளுறதுக்கு திமுக முன் வராது அப்படின்னு
ஓ, அவங்களுக்கும் தெரியும்.
நல்லா தெரியும். அதனாலதான் இவ்வளவு அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க.
பாக்குற நம்ம தான் ஜோக்கரான்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்மள வெளில தள்ள முடியாது அப்படின்னு தெரியும். அதனாலதான் மக்கள் தீர்மானிப்பார்கள்னு. தவெகவோட விசிகா போய் சேர்ந்தாங்கன்னா அத்தோட விசிகா முடிந்து விட்டது. அவங்களுடைய இந்த சப்போர்ட் பேஸ்ன்றது ஓவர்லேப் ஆகும். ஸோ டோட்டலா இவங்களுடைய அந்த கேடர் அப்படின்றது அப்படியே தவெக பக்கம் ஒட்டுக்கா போயிருவாங்க ஓவர் பீரியட் ஆஃப் டைம். அதுக்கப்புறம் விசிகால ஒன்றும் இருக்காது. அடுத்தது விசிகா தவெக பக்கம் போனா இங்கேயே கட்சி உடையும் முதல்ல.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு DAILY PUNCH Arun இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ராம்ஸ்.
திமுகவில் நடப்பது என்ன? திமுக காங்கிரஸ் கூட்டணியோடு தேர்தலை சந்திக்குமா அப்படிங்கிறது ஒரு டாபிக்கா போனால், இன்னொன்னு என்னன்னா தென்மண்டல தேர்தல் பொறுப்பாளராக கனிமொழி நியமிக்கப்படுறாங்க. அதே இடத்துல சபரீசன் அவர்கள், முதலமைச்சருடைய மருமகன் அவர்கள், அங்க போய் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்திச்சு கருத்துக்கள் கேட்கறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. என்ன நடக்குது? அதிகார மாற்றம் அல்லது கனிமொழி அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மட்டுப்படுத்தப்படுகிறதா?
இதெல்லாம் என்ன இருக்கு? அவரும் வந்து கருத்து கேட்கிறாரு அப்படின்னா கட்சிக்காக தானே கருத்து கேட்கிறாரு. கழகம் தான் குடும்பம், குடும்பம் தான் கழகம்னு ஆயிப்போச்சு. அப்புறம் வந்து குடும்பத்துல இருக்கவங்க கழகத்துக்காக உழைப்பதும், கழகத்துல இருக்கவங்க குடும்பத்துக்காக உழைப்பதும் இன்னும் புதுசு மாதிரி நீங்க கேட்கறீங்க. அந்த வித்தியாசமே நீங்க பார்க்க கூடாது. சரி, அதை விட்டுருங்க. அடுத்தது காங்கிரஸ் திமுக அப்படின்னா பாருங்க, இந்த அதிகார பகிர்வு அப்படின்றதெல்லாம் இங்க ஒத்து வராது அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து புதுசா ஒண்ணு சொல்றாங்க, அதாவது மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு. அது அர்த்தமே வேற. ஆனா இது வந்து அந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்து அதை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னா, நான் வந்து எல்லா கல்யாணத்துக்கும் போகும்போது இது பாருங்க, இந்த மொய் எழுதுறது அப்படின்றதெல்லாம் வந்து என் பாலிசிக்கு அகென்ஸ்ட்.
அதனால வரமா கல்யாணத்துக்கு வந்து மணமக்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் அதுதான் முக்கியம் இப்படின்னே சொல்லிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா என் பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் நடத்தும் போது இவ்விடம் மொய் எழுதப்படும் அப்படின்னு QR கோடு போட்டு வச்சேன்னா இப்ப சிரிக்கிற மாதிரி நீ சிரிப்பியா மாட்டியா? அந்த மாதிரி அங்க வந்து நமக்கு எத்தனை எம்பிக்கள் இருந்தாலும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்களுக்கு இவ்வளவு பதவி வேணும் அப்படின்ட்டு அங்க போயிட்டு டேபிள தட்டி நம்ம பதவியை வாங்கிட்டு வருவோம். ஆனா இங்க உங்க தயவுல நாங்க ஆட்சி நடத்தினாலும் அதை கொடுக்க மாட்டோம் அப்படின்னா இவங்க இழிச்ச வாயங்க. இதுக்கு மேலும் இழிச்சவாயர்களாக இருப்பதற்கு அவங்க தயாராக இல்லை. எல்லாத்துக்கும் மேல நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு வர ஒரு விஷயம் இதுதான். 2026 திமுக தனியா ஒரு பெரிய பெரும்பான்மையோட ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இனிமே தமிழகத்துல சீட்டுன்றைய எதிர்பார்க்க முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா திமுக வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றி இங்க வந்துருச்சுன்னு சொன்னா
ஓ, இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சிருவாங்க அவங்க.
கூட்டணியில சீட்டுக்கே அவங்க கொடுக்கறது தான், இதயத்துல இடம் கொடுத்தாலும் வாங்கிட்டு போனோம். புரியலையா? இப்ப இவங்க பெரிய அளவுல 200 டார்கெட் வச்சிருக்காங்க ராம்சே. 200 ஜெயிச்சு திமுக ஆட்சிக்கு வந்துருதுன்னு வச்சுக்காங்க.
வந்துரு.
அப்ப என்ன ஆகும்? அதிமுக, தவெக இதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு ஆயிடுது. பாஜக மட்டும் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மத்தியில ஆட்சியில் இருக்கின்ற கட்சி. சோ அந்த ஸ்ட்ரென்த்ல அவங்க சர்வைவ் ஆவாங்க, டஃப் ஃபைட் கொடுப்பாங்க அதுக்கப்புறம். அப்போ இங்க ஃபீல்டு கிளியர், திமுக வர்சஸ் பாஜக. இந்த கூட்டணி கட்சிகள்லாம் அதுக்கப்புறம் பாருங்க, உங்களோட சண்டை போட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறோம் அப்படின்னு வாங்கல்ல, இந்த காலத்துல பசங்க தான் சொல்லுவாங்க, பொண்ணுங்க இல்ல.
கிளம்புங்க.
அந்த மாதிரி பாருங்க, இவ்வளவு சீட்டு கொடுக்கலன்னா அங்க காத்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இங்க யாரும் கிடையாது. ஏன்னா பாஜக சீட்டு கொடுத்தாலும் இவங்க போறது கிடையாது. அப்போ ஃபேத் கம்ப்ளீட். இவங்க வந்து பாருங்க, இது எம்எல்ஏ சீட்லாம் வேணாம், உங்களுக்கு ஒரு 4 சேர்மன்
இல்ல 200 நாள் 200மே திமுக கிடையாது, திமுக கூட்டணி தானே 200.
இருக்கட்டங்க.
தனிப்பெரும்பான்மைங்கிறது பாசிபிள் இருந்தா தானே.
அதுதாங்க நான் சொல்றேன், 200 சீட்டு திமுக கூட்டணி ஜெயிக்குது அப்படின்னு சொன்னா அப்ப என்ன, திமுக வந்து 90 இடத்துலதான் ஜெயிப்பாங்களா? குறைந்தபட்சம் ஒரு 150 இடத்துலயாவது ஜெயிப்பாங்க இல்லையா? இந்த கூட்டணி 200
இப்ப இருக்கிற நிலையில பாத்தீங்கன்னா 117 120 தான் அவங்களுக்கு சீட் இருக்கும் போல இருக்காரு சார். அது மத்தவங்களா கொடுத்து ஆகணுமே, அந்த சூழ்நிலை தான் இருக்கு.
சரிங்க சரிங்க, 120 கூட அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்காங்க. மீதி 80 சீட்டு கூட்டணி கட்சிகள் சாலிடா ஜெயிச்சிருதுன்னு வச்சுக்காங்க. அப்போ நான் சொல்றது இந்த மீதி எதிர்கட்சிகளை சொல்றேன். இவங்க ஒண்ணு இல்லாம போயிடுச்சுன்னு சொன்னா அப்புறம் எதிர்த்து நிக்கிறதுக்கு அங்க யாருமே இல்லைல்ல, பாஜக மட்டும் தானே இருக்காங்க. அப்ப பாஜக மட்டும் இருக்கும்போது இவங்க வந்து நான் அங்க போறேன்னு சொல்ல முடியுமா? இல்ல இன்னொரு மக்கள் நல கூட்டணியை கூட்ட முடியுமா? அப்பவும் திமுக தான் ஜெயிக்கும். அடுத்தது எதிர்பக்கம் பாஜக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவங்க சொல்றாங்கல்ல, பாசக உள்ள வந்துரும் அப்படின்றது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். சோ இவங்களுடைய அந்த வாக்கு வங்கி அப்படின்றது சாலிடா திமுக பின்னாடி இருக்கும். அதனால எந்த கட்சி வெளில போனாலும் அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. இது நமக்கே தெரியும் போது அவங்களுக்கு தெரியாது ஆராம்சு. அதனால இந்த தடவை இதுல ஒண்ணு கவனிக்கணும், இவங்க வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஆட்சியில் பங்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. மக்கள் தீர்மானிப்பார்கள்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்லி நிற்கிறாங்க. எப்படி மக்கள் வந்து முன்னாடி தான் டெலிகிராம், இப்ப கிடையாது, ஒரு போஸ்ட் கார்டு வாங்கி அறிவாலயத்துக்கு எழுதுவாங்களா, கூட்டணி ஆட்சி தான் வேண்டும், காங்கிரஸுக்கு நீங்க மந்திரி பதவி கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தொகுதியில இருந்தும் ஒரு 10,000 கார்டு போடுங்க அப்படின்னு வந்து மக்கள் தீர்மானிக்க போறாங்களா? அப்ப அதுக்கு அர்த்தம் என்னன்னு புரியுதா உங்களுக்கு?
அக்ரிமெண்ட் டீல் போட்டுட்டு தானே சார் அதுக்கப்புறம் கூட்டணிக்கே போவாங்க. அப்போ அதை மீற முடியாது இல்ல. இப்ப நீங்க ஜெயிச்சுட்டா காங்கிரஸ்க்கு மந்திரி சபை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த கூட்டணிக்குள்ள போறதுக்கு முன்னாடியே இவங்க டீல் போட்டு தானே போவாங்க, டீல் போட்டு தானே போவாங்க. எத்தனை சீட்டு, எந்த இடம், இத்தனை சீட்டு ஜெயிச்சா எனக்கு இந்த அமைச்சர் பதவி அப்படின்ற அளவுக்காவது பேசிட்டு தானே போவாங்க. ஏன்னா சென்ட்ரல் நடக்கிறது தானே.
இப்போ அங்க திமுக வந்து மத்தியில அமைச்சரை வாங்கும் போது இந்தந்த அமைச்சரவைகள் அப்படின்னு டீல் போட்டுட்டு தான் போனாங்களா?
முன்னாடி போடுறதுன்றது இல்ல, அதுக்கப்புறமா பேரம் பேசி வாங்குறாங்க.
சரி, அடுத்தது கூட்டணிக்குள்ள இதெல்லாம் பேசிட்டு தான் கூட்டணிக்குள்ள போவாங்க. அப்ப இப்போ அவங்க கூட்டணியில இல்லையா? ஆல்ரெடி கூட்டணியில தானே இருக்காங்க. அப்புறம் என்ன டீல் பேசிட்டு தான் போவாங்கன்றது. ஸோ ஆல்ரெடி இங்க இருக்காங்க. எத்தனை சீட்டு இதெல்லாம் பேச்சுவார்த்தை. இவங்க சொல்லிட்டாங்க சீட்டு ஒன்னா கொஞ்சம் ஏத்தி தரோம், ஒரு ராஜ்யசபா எம்பி ஒன்னா தரலாம் அப்படின்லாம் ஏதாவது பேசலாம். ஆனா அந்த மந்திரின்றது கிடையாது. இதுல அவங்க திட்டவட்டமா இருக்காங்க.
கிளியரா இருக்காங்க.
ஸோ அப்போ இவங்க வேற வழியில either take it or leave it, வெளில போறதுக்கும் முடியாது. சரி, இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து டெல்லியில வந்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னவோ புதுசா வந்து ஆட்சியை அவர் வந்து அவர் அப்படியே இது பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டார் கண்ணா அப்படின்னான்னு ஃபேக்டே இல்லாம பேசினுக்கிறாரு அவரு. அதை நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைச்சுட்டு இருக்கிறீங்க பாத்தீங்களா? இன்னைக்கு காங்கிரஸ் தான் வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது, அதனால அதுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு வெஸ்ட் பெங்கால்ல டிஎம்சியோட பேரம் பேசுறதுக்கும் இங்க திமுகவோட பேரம் பேசுறதுக்கும் இதுக்கு தான் அங்க போடுற சீன் எல்லாம் பாருங்க. நாடு முழுக்க காங்கிரஸ் காங்கிரஸ் அப்படிதான் பேசுறாங்க.
இந்த பதில் சொல்லிட்டாங்க சார். ஆனா திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் வெளியில வராது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா? அது கண்டிப்பா வரமாட்டாங்க, வராது.
நிச்சயமா வராது, நிச்சயமா வராது. எப்படி வருவாங்க?
அப்படி ஒருவேளை இவங்க அப்ளிகேஷன் வைக்கிறது எதுவுமே டீல் ஆகலைன்னா, இப்போ முதலமைச்சரே சொல்லிட்டாரு ஆட்சியில பங்கெல்லாம் கிடையாது, அதுல எல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி தெளிவா அவரே சொல்லிட்டாரு. இந்த வீடியோ கொண்டு போய் ராகுல் காந்தி காட்டினாலே போதும் சார் சொல்லிட்டாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு. சார் அப்படி இருக்கும்போது அது கிளியர். நீங்க அதுக்கப்புறம் மறுபடியும் எழுது அப்படின்னா இல்ல, அவங்களும் குழு அமைச்சிட்டாங்க. சோ அப்ப காங்கிரஸ் தான் இப்ப பதில் சொல்லணும், திமுக பதில் சொல்லிருச்சு, காங்கிரஸ் பதில் சொல்லணும். இல்ல அப்படின்னா வெளியும் போகாது அப்படின்னா அப்ப என்ன, அப்ப காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்களா காங்கிரஸ்?
ஏதோ ஒரு 4 சீட்டு அதிகமாக கொடுத்தா ஓகேன்ட்டு போறாங்க. ஏன்னா திமுக கூட்டணியை விட்டு வெளில போயாச்சுன்னா ஒன்ஸ் ஃபார் ஆல் புள்ளி கூட்டணியை விட்டு வெளில போன மாதிரி அர்த்தம். பாருங்க, காங்கிரஸுக்கு இவ்வளவு மதிப்பு குத்துனுக்கிற ஒரே கட்சி திமுக தான்.
ஓ, அந்த இம்பாக்ட் நேஷனல் லெவல்ல கண்டிப்பா இருக்குன்றீங்க
நிச்சயமா திமுக தான் காங்கிரஸுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து இவ்வளவு சீட்டு கொடுத்து வச்சுன்னுக்கிறாங்க. வேற யாரும் இவங்களை சீந்தறது கூட கிடையாது. அப்ப இதை விட்டு வெளில போயாச்சுன்னா புள்ளி கூட்டணி, அந்த புள்ளின்றது ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சுன்னு அர்த்தம்.
sir. TVK Congress sir, sir 40% TVK sir, 40% TVK, Congress ஒரு 10% வைங்களேன், 50% சார்.
அது எப்படி புது புள்ளி? அத இல்ல, அது என்ன புது புள்ளின்னுவீங்களா? ஏன் காங்கிரஸுக்கு இல்ல, ஏன் காங்கிரஸுக்கு வந்து 10ன்றீங்க, 20ன்னு தான் சொல்லுங்களேன்.
ஆல்மோஸ்ட் 210க்கு மேல போயிடும் சார். அது எப்படி சார் பொய் சொல்ல முடியாதுல்ல?
இல்ல, ஒருத்தர் சொன்னாரு, அதாவது 50% ஆஃப் the சீட்ல வந்து ஆல்ரெடி 40% தாண்டி லீடிங்ல இருக்காங்களாம் தவெக.
அப்போ 50% ஆஃப் the சீட்னும் போது 117. இன்னும் ஒரு சீட்டு வந்தாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
தனிப்பெரும்பான்மை.
117 தனிப்பெரும்பான்மைன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து மீதி 117 அப்படியே துண்டு துண்டா தான் வரப்போகுது.
ஒரே ஒரு சுயேட்சை மட்டும் இழுத்தோம்னா முடிஞ்சுது.
இல்ல 117 போது இந்த பக்கம் மீதி 117 இருந்தாலும் அதுல அதிமுக, பாஜக, தவெக, இது தவெக இல்ல, இது திமுக அப்படிதான் இருக்க போகுது.
ஆமா,
அதனால திமுக அதிமுக ஒன்னாக போறது கிடையாது. அதனால 117ஓட இருந்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. இதுல வந்து காங்கிரஸ் அதான் அவங்களுக்கு 40 சொல்லும் போது நீங்க ஏன் உங்களுக்கு 20 சொல்லக்கூடாது? 60 போங்க, யார் வேணான்னா. ஆனா மத்தியில தமிழ்நாட்டுல மட்டும் சரிங்க, நீங்க வந்து 40, 20, 6, 50 ஏதோ ஒண்ணு இங்க தவெக காங்கிரஸ் சேர்ந்து இங்க ஆட்சியை பிடித்து விடுகின்றீர்கள். 29ல தான் வந்து பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இங்க தமிழ்நாட்டுல 29ல 39 + 1 40 வந்து தவெக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிருதுன்னு வச்சுப்போம். இதை வச்சு ஆட்சியை பிடிச்சிட முடியுமா? மற்ற ஸ்டேட்ல எல்லாம் வந்து உங்களை அப்படியே தூக்கி வெளில தள்ளிட மாட்டாங்க.
சென்ட்ரல்ல சொல்றீங்களா?
அதுதான் நான் சொல்றேன்.
சென்ட்ரல்ல பிரதமர் விஜய்னு யாருமே சொல்லலையா சார்?
ராகுல் காந்தி அந்த பதவி மேலதான் கண்ணு வச்சு நிற்கிறாரு, அதுக்காகத்தான் அவர் எல்லா காய் நகர்த்தி நிற்கிறாரு.
ஓகே.
சோ அதுக்கு திமுகவுடைய தயவு தேவை. அந்த லீவரேஜை வந்து திமுக யூட்டிலைஸ் பண்றாங்க, எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. ஏன்னா உங்களுக்கு மாநிலத்தை பத்தி கவலை இல்லை, எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு இருக்கீங்க மாநிலத்தை பத்தி கட்சி, இப்படித்தான் காலங்காலமா இருக்கீங்க நீங்க. அதனால மத்தியில உங்களுக்கு வேணும்னா நாங்க சொல்றதை நீங்க கேட்டானதெல்லாம் சும்மா அப்படி ஊன்றது, அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ரைட்டு 2 சீட் எக்ஸ்ட்ரா ஊத்தீங்கன்னா ஓகேன்னு போயிட வேண்டியது, அவ்வளவுதான். 36 சீட்டு ஊத்தா வாங்கிட்டு முடியாதுன்னு சொல்ல போறாங்களா? அதுக்கான ஆயத்தங்கள் தான் அது, வேற ஒண்ணும் கிடையாது. மற்றபடி அவங்க எல்லாம் வெளில வர மாட்டாங்க.
வெளியே பட்டவர்த்தனமா தெரியும் போது திமுகவை தர்ம சங்கடத்துக்குள்ளாக்குற மாதிரி இந்த மாதிரி பேச்சுக்கள், எம்பிக்கள் பேசுறது. இப்போ கனிமொழி அவர்களே தனிப்பட்ட முறையில் ராகுல் காந்தி போய் சந்திச்சுட்டு வந்துட்டாங்க, விஷயங்களை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. இது பேசுனதுக்கு அப்புறமும் எந்த மாற்றமுமே இல்லை, என்ன ஸ்டேட்டஸ் கோவோ அதுதான் அப்படிதான் போகுது. அப்ப காங்கிரஸ் என்ன டிமாண்ட் வைக்கிறீங்க, கிடைக்காதுன்னு தெரியுது, திரும்ப திரும்ப அதே வைக்கிறீங்க அப்படின்னா காங்கிரஸ் மேல திமுகவுக்கு வெறுப்பு வருமா வராதா?
வரும் வந்து என்ன பண்ண போறீங்க? காங்கிரஸ் வெளில போன்னு சொல்ல போறீங்களா? சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, நிச்சயமா சொல்ல மாட்டாங்க.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
அதே மாதிரி மக்கள் தீர்மானிப்பார்கள் கூட்டணி ஆட்சி அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? திமுக மைனாரிட்டியாகத்தான் இருக்க போகின்றது, எங்களுடைய தயவோட தான் வந்து ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். புரியலையா உங்களுக்கு? கூட்டணி ஆட்சி என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். இப்ப திமுக வந்து 118 சீட்ல ஜெயிச்சிச்சுன்னு சொன்னால் நோ மோர் கூட்டணி ஆட்சி. அப்ப அவங்க அந்த மெஜாரிட்டிக்கு கம்மியா இருந்து முன்ன மாதிரி காங்கிரஸ் மற்ற கட்சிகள் தயவோட ஆட்சி அமைக்கும்னா அப்ப அதுதான மக்கள் முடிவு கூட்டணி ஆட்சி அப்படின்றது. அப்போ வெளிப்படையா சொல்றாங்க காங்கிரஸ்ல, நீங்க மெஜாரிட்டி வாங்க போறது கிடையாது, எங்க தயவுல தான் நீங்க ஆட்சி அமைக்க போறீங்க அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்? திமுக சரிவை சந்திக்க போகின்றது. அப்போ இதை கேட்டுட்டு திமுக இருக்கவங்க எல்லாம் சும்மா இருப்பாங்களா? ஓ அப்படியா, ஒண்ணுமே இல்லாத கட்சி உங்களுக்கு அவ்வளவு திமிரா? அப்ப இனிமே காங்கிரஸ் கேண்டிடேட் நிக்கிற இடத்துல யாரும் வேலை செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் அண்ணன் EVKS Elangovan வந்து இபிஎஸ் பையனுக்கு எதிராக நின்று தோத்தாரு பாருங்க, அந்த மாதிரி காங்கிரஸுக்கு கேண்டிடேட்லாம் ஆக போறாங்க.
நீங்க இவ்வளவு நேரம் பேசும்போதும் காங்கிரஸ் எவ்வளவு வீக்கா இருந்தது, டிஎம்கே எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்ற விஷயங்களை பட்டியலிட்டீங்க. இப்படி இருக்கும்போது காங்கிரஸை இழுத்து பிடிச்சி தன்னோட கூட்டணியில வச்சுக்கணும்னு சொல்லி திமுக ஏன் இவ்வளவு பிரயத்தனப்படணும்? பேசாம விட்டுட்டு போலாமே, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸுக்கு தான் திமுக தேவையே தவிர திமுகவுக்கு காங்கிரஸ் தேவை இல்லைங்கும் போது இவ்வளவு தூரம் ஏன் பொது வெளியில திமுகவினுடைய விமர்சனங்களை வைக்கிறதுக்கான இடத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் ஸ்ட்ரைட்டா விட்டுறலாமே.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இப்ப வந்து திமுக சார்பில் அரசு சார்பில் நிறைய விளம்பரங்கள் வருகின்றன. அந்த விளம்பரங்கள்லாம் பார்க்கும்போது இப்ப எதிர்கட்சிகளுக்கு இங்க சான்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த விளம்பரங்கள் இருக்கு. எல்லா தரப்பினருக்கும் என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. அந்த கனவுன்றாங்க, அதுன்றாங்க, நான் இப்படி படிக்கிறேன் அப்படின்றாங்க, எல்லாம் கரெக்ட். அப்போ இதுலயே வந்து ரைட்டு கூட்டணி கட்சி தேவையில்லைங்க அப்படின்னு இருக்கலாம். ஆனா அப்ப அந்த விளம்பரங்கள் மீது அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னு தெரியுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா அவங்களால என்னைக்குமே ஆட்சி அமைக்க முடியாது.
காங்கிரஸ் பண்ற அளவுக்கு பிரச்சனை வேற கூட்டணி கட்சிகள் பண்ணலையே சார். கூட்டணி கட்சிகள் தேவைதான், ஆனா தன்னுடைய இடத்துக்கே தன்னுடைய பலத்தையே கேள்விக்குள்ளாக்குகிற காங்கிரஸை ஏன் இவ்வளவு தூரம் இழுத்து பிடிக்கணும்ன்ற கேள்வி வருது.
அதுதான் நான் சொல்றேனே, கூட்டணி கட்சிகள் இல்லாம திமுகவால ஜெயிக்க முடியாது. நீங்க சொல்றீங்க காங்கிரஸ், நீங்க அப்படி சொல்றீங்க.
எல்லா கட்சிகளும் இல்லை சார், காங்கிரஸ் மட்டும்.
ஆனா இப்ப வந்து காங்கிரஸுக்கும் விசிகாவுக்கும் ஒரு பெரிய வாய்க்கா தகராறு பஞ்சாயத்து போய் நிக்குது பாத்தீங்கல்ல. செல்வ பெருந்தகை அவர்கள் ஒண்ணு சொல்றாரு, அரை வேக்காடு அப்படின்றாரு.
செல்வ பெருந்தகை
அவங்க வந்து வந்து ஏதோ கண்டனம் சொல்றாங்க.
வன்னியரசு கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆமா, அதுக்கப்புறம் இல்ல நான் அதை மாதிரி பேசலன்னு அவர் வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ சுத்தி நடக்குது பாத்தீங்களா. அப்போ இங்க வந்து விசிகாவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது, இவங்க வந்து அதிகமான சீட்டு கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக. பட் இவங்க என்ன பண்றாங்க, திமுக தலைமையை எதிர்த்து கேள்வி கேட்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி. இப்போ நீங்க வந்த உடனே ஒரு கேமராமேனை பிடிச்சி கடி கடின்னு கடிச்சிங்க. காரணம் என்னன்னா, வீட்டுல வந்து நீங்க ஊட்டமா ஏதோ பாட்டு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே உங்களால எதிர்த்து கேட்க முடியல, இந்த பையனை போட்டு நீங்க ஏறி போட்டீங்க. அந்த மாதிரி இங்க வந்து திமுக தலைமையை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாதனால இந்த மாதிரி பண்றாங்களான்னு தெரியல. இந்த சில அழுத்தங்கள் இருக்கின்றன. அதனால இப்போ இந்த சண்டை இந்த பக்கம் எங்க வீக்கா இருக்குதோ அந்த பக்கம் தான் பலூன் உடைஞ்சு வரும் பாத்தீங்களா. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இப்ப சண்டை போட்டுக்கிறாங்க. கூட்டணியில இருக்க கட்சிகள் இந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க போது எலெக்ஷன் நேரத்துல எவ்வளவு டேமேஜிங்கா இருக்கும்னு தெரிய வேணாமா?
டெல்லியில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது, டெல்லி தலைமையில நடக்குது, காங்கிரஸ் நடக்குது. அதுக்கு போற எம்எல்ஏக்கள் கிட்ட செல்வ பெருந்தகை சொல்லி அனுப்புறாரு, திமுகவோட தான் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குன்னு சொல்லி வலியுறுத்தி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்புறாரு. இதை இவர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இவர் இருக்கிறது காங்கிரஸ் தலைவராக, காங்கிரசுடைய வளர்ச்சிக்கும் நாளைக்கு என்ன மாற்றம் நடந்தாலும், இடங்கள் அதிகமாக கொடுத்தாலும் சரி, ஒருவேளை அதிகாரத்துல பங்கு கொடுக்கறாலும் சரி, காங்கிரசுக்கான வெற்றி தானே அது. அது காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய இவர் மூலியமா கிடைத்தது அப்படின்றது பெருமை தானே. ஆனா அதை விட்டுட்டு திமுக காரனாவே செல்வ பெருந்தகை மாறி பேசுறாரு அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்க முடியும்? இப்ப நீங்க சொல்றது இந்த இடத்துல அடிபடுதா இல்லையா?
ஒன்னும் அடிபடல. காங்கிரஸ்ல வந்து ஒரு காலத்துல அதிமுக காங்கிரஸ், திமுக காங்கிரஸ் அப்படின்னு இருந்தது. ஒரு குரூப் வந்து திமுகவோட அலையன்ஸ், ஒரு ஆமா, ஒரு குரூப் அதிமுகவோட அலையன்ஸ்னு சொல்லுவாங்க.
அதிமுக காங்கிரஸ், திமுக காங்கிரஸ்.
கோஷ்டிகள் 20-30 கோஷ்டி இருக்கும். பட் அந்த 30 கோஷ்டியுமே ரெண்டு பிரிவா பிரிச்சிடலாம். இது அதிமுக ஆதரவு கோஷ்டிகள், திமுக ஆதரவு கோஷ்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ,
இப்போ அந்த மாதிரி இப்ப திமுக ஆதரவு ஏன் இப்போ விசிகாவிலேயே திமுகவோட போகணும் அப்படின்னு தவெக பக்கம் போகணும் அப்படின்னு ஒரு சிலர் இருக்காங்க.
ஆதரவு விசிகா
எம்எல்ஏக்கள் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் திமுகவோட அலையன்ஸ் இல்லைன்னா நம்மளால எம்எல்ஏ ஆக முடியாது அப்படின்னு. அதே நிலைமை தான் காங்கிரஸுக்கும். அதனால தான் அவங்க வந்து இது மாதிரி சரி இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, ஒட்டுமொத்த காங்கிரஸ்காரர்களின் கருத்து இதுதான் அப்படின்னு சொன்னா இதை வந்து ஒரு தலைவர் அவர்கிட்ட நீங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இல்ல அப்படியே சொன்னாலும் அவங்க போய் சொல்லிட போறாங்களா? காங்கிரஸ்ல தலைமைக்கு என்னைக்கு கட்டுப்பட்டிருக்காங்க? அந்த ஒரு ஷோடங்கரா அவரோட இது பண்ணாங்க, இவர் ஒரு கருத்து சொல்றாரு, இவர் ஒரு கருத்து சொல்றாரு, ரெண்டுமே டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்டா இருக்குது. அவர் வந்து அங்க முடிவு எடுப்பாங்கன்றாரு, அவர் இல்ல இங்கதான் முடிவு எடுப்போம் அப்படின்றாரு. பக்கத்துல பக்கத்துல அதான் லைவா பேசும்போதே இப்படி இருக்குது, இங்கேயே ஒரு கருத்தொற்றுமை இல்லை, எப்படி இதை அப்ரோச் பண்ண போறோம் அப்படின்னு.
அப்பவே அதே மீட்டிங்லயே.
இதுல வந்து தலைவர் சொன்னா அவங்க எல்லாம் கேட்டு அப்படியே போய் அங்க சொல்ல போறாங்களா? என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? காங்கிரஸ் சொல்லியாச்சு, அவ்வளவுதான். 3 பேர் இருந்தாங்கன்னா அங்க 4 கோஷ்டி இருக்கும், 5 கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. என்ன, they are demanding their pound of flesh. இந்த தடவை நம்ம அதிக சீட்டு வாங்கியானோம், நம்ம தயவுல தான் திமுக ஆட்சி அமைய வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா இங்க ஆப்போசிஷன் ஸ்பேஸ் அப்படின்றது ஒண்ணு இல்லாம பாஜக தான் அங்க இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்க கூட்டணி கட்சிகளுக்கு எதிர்காலம் கிடையாது ராம்ஸ். அது எல்லாருக்கும் நன்றாக தெரிகின்றது.
சார், இப்ப நானும் நீங்களும் பேட்டியில பேசும்போது நான் ஒரு திமுக ஆதரவாளனா காங்கிரஸ்காரனா மாறி கேள்வி கேட்கறதும் நீங்க அதற்கான பதில் சொல்றது அப்படிங்கறதெல்லாம் விட்டுட்டு காங்கிரஸ் தலைமையோட திமுக பேசும்போது இப்படித்தானே சார் பேசுவாங்க.
அதுதான் இப்போ
எப்படி இருக்கும் அப்படின்னா, சென்ட்ரல் எலெக்ஷன் வரும்போது நீங்க இந்த மினிஸ்டர் போஸ்ட் வேணும்னு சொல்லி இவ்வளவு இன்டென்சிவா என்கிட்ட கேட்டு நீங்க சொன்னதே தான் கேட்டு வாங்குறீங்க, இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறீங்க, நாங்களும் கொடுக்குறோம். இது வரைக்கும் அப்படிதான் நடந்தது. ஸ்டேட் எலெக்ஷன்ல எங்களுக்கு முக்கியத்துவம் கேட்கும்போது நீங்க ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி காங்கிரஸ் தலைமையே கேள்வியை கேட்கும்ல சார். அப்போ இவங்க என்ன பதில் சார் சொல்லுவாங்க? ஒருவேளை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க கொடுக்கறது நீங்க வாங்கிக்கலாம்னு சொல்லி இப்போ இவங்க என்ன வைக்கிறாங்களோ அதை அப்படியே அவங்க சொன்னாங்கன்னா திமுக என்ன சார் பண்ணும்?
இல்ல காங்கிரஸ்ல இதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
சார் என்ன சார், தமிழ்நாடு காங்கிரஸ் தான் கேட்கலன்னா டெல்லி காங்கிரஸ் கூட கேட்காதா சார்? அப்ப எதுக்கு சார் கட்சி இது?
இந்த அளவுக்கு கேட்கறதுக்கெல்லாம் திறமை இருந்ததுன்னா காங்கிரஸ் கட்சி இந்நேரம் ரிவைவ் ஆயிருக்க. நம்ம ஏங்க தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, ஆனா அந்த தலைமை அந்த அதிகாரங்கள் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுது. சந்தேகமே வேணாம். ஏன்னா கூட்டணியில பிரச்சனைகள் சால்வ் பண்ணணும்னு சொன்னா கட்சி தலைவரை போய் பார்த்து பேசியிருக்கணுமே தவிர ராகுல் காந்தி அவர்களை பார்த்து பேசிட்டு வர வேண்டிய அவசியம்.
மல்லிகார்ஜுன கார்கே நீங்க சொல்ல மாட்டீங்க.
அப்புறம் எதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருக்காரு? இங்கேயும் நீங்க வந்து மாநில கட்சி தலைவர்கிட்ட பேச மாட்டீங்க, அங்கேயும் தேசிய கட்சி தலைவர்கிட்ட பேச மாட்டீங்க, எல்லாமே ராகுல் காந்தி தான் அப்படின்னா எதுக்கு நீங்க தலைவர் பதவியில இந்த மாதிரி வந்து டம்மியா சில பேரை போட்டு வச்சிருக்கீங்க?
இப்படி இருக்க கட்சியில போயிட்டு இவங்க வந்து இதெல்லாம் போய் பேசுவாங்களா அப்படின்னா இதெல்லாம் யோசிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவங்கள பொறுத்த வரைக்கும் மாநிலத்துல யாரும் தலைவர்கள் பெருசா வளர்ந்துடக்கூடாது, அப்படியே கட்டங்கட்டு, ஏன்னா நாளைக்கு நமக்கு போட்டியா வந்துடக்கூடாது. இப்படியே காங்கிரஸ் கட்சியை நாசம் பண்ணவங்க அந்த குடும்பம். அதனாலதான் பாத்தீங்கன்னா அங்க சச்சின் பைலட்டு, இங்க வந்து ஜோதிராதித்ய சிந்தியா, இப்படி எல்லாரையும் கட்டம் கட்டி கட்டம் கட்டி அவங்க இப்போ அவர் பாவம் சச்சின் பைலட் அங்கேயே மாட்டீங்கன்னாரு, அவர் சிந்தியா வெளில வந்துட்டாரு. இப்படிதான் கட்சியை ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாங்க. அதனால இதெல்லாம் அவங்க கேட்கவே மாட்டாங்க. இப்படி நாம ஏதாவது சொல்லி கட்சி வளர்ந்துச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் அங்க யாராவது இந்த கார்த்தி சிதம்பரம் காத்து நிற்கிறாரு, கார்த்தி சிதம்பரம் அங்க வராரு, கை கொடுக்க போறாரு, கண்டுக்காம போறாரு ராகுல் காந்தி, பாத்தீங்கல்ல. ஆனா கார்த்தி சிதம்பரம் இருக்காரு பாருங்க, ரொம்ப shrewd, I like him very much. Yeah. அதே இடத்துல ஒரு சில நாள் கழிச்சு டெரக் ஓப்ரியன் அந்த எம்பியை வந்து கை குலுக்கி ஒரு போட்டோ எடுத்து போட்டார். அதனுடைய குறியீடு என்ன தெரியுமா? டெரக் ஓப்ரியன் எங்க இருந்து போனவரு? திரிணாமுல் காங்கிரஸ். அது எங்க இருந்து போச்சு? காங்கிரஸ்ல இருந்து தானே போச்சு. நீங்க உதாசீனப்படுத்துறதுனால மம்தா பானர்ஜி அவர்கள் திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு கட்சியை ஓபன் பண்ணாங்க. இப்ப அவங்க உங்களுக்கு டஃப் ஃபைட் கொடுத்து அவங்களை வந்து ஒதுக்கி மூலையில உட்கார வச்சுக்கிறாங்க.
சார் வெளிப்படையாவே சொல்லிட்டாரே சார், திமுகவோடு காங்கிரஸ் கூட்டணி அமைக்கவில்லை என்றால் ப சிதம்பரம் தனி கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சே சார்.
இவரு சொல்றாரு ப சிதம்பரம், நீங்க திமுகவோட இல்ல அப்படின்னா, இவரே ஒரு காலத்துல காங்கிரஸ் ஜனநாயக பேரவைன்னு தனி கட்சி ஆரம்பிச்சவர் தானே, நீங்க எல்லாம் இந்த மாதிரி சொல்ல முடியுமா?
ஆமா.
அவங்க அவங்களுக்கு பதவி தாங்க முக்கியம். நம்ம பதவி வந்து இதுவா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதனால எல்லாருமே இப்படி பதவியை நோக்கி போகும்போது அப்ப காங்கிரஸ்ல வந்து இதெல்லாம் கேள்வி கேட்பாங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க. திமுகலையும் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் வெளில போயிடுச்சுன்னு சொன்னா, காங்கிரஸுக்கு நல்லா தெரியும் நம்மள வெளில தள்ளுறதுக்கு திமுக முன் வராது அப்படின்னு
ஓ, அவங்களுக்கும் தெரியும்.
நல்லா தெரியும். அதனாலதான் இவ்வளவு அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க.
பாக்குற நம்ம தான் ஜோக்கரான்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்மள வெளில தள்ள முடியாது அப்படின்னு தெரியும். அதனாலதான் மக்கள் தீர்மானிப்பார்கள்னு கருத்து வருதுன்னா அப்புறம் அதுக்கு வேற என்ன காரணம்?
எந்த மக்கள்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியல.
அதான் அதுவும் எனக்கு தெரியல.
ஆரம்பத்திலேயே நான் சொன்னதான், கனிமொழி அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படுது. அதே வேலையை வேற கொஞ்ச நாள் கழிச்சு சபரீசன் அவர்கள் போய் செய்யறாரு. அப்பனா கனிமொழிக்கான இம்பார்ட்டன்ஸ் அங்க குறைக்கப்படுதா, இல்ல கனிமொழி வளர்கிறார் அப்படிங்கிறது இதன் மூலமா எடுத்துக்கலாமா? என்ன நடக்குது திமுக?
இல்லையே, கனிமொழிக்கு வந்து ஒரு உதவுவதற்காக இவர் போயிருக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை, இவங்க வந்ததே அவருக்கு தெரியாது, இவர் வேலை பார்க்கறதே அவங்களுக்கு தெரியாது, நீங்க என்னமோ ரெண்டு பேரும் இணைந்துதான் செயல்படுகிறார்கள்னா அதே சார் தென் மண்டலத்துல மட்டும் போய் செய்யணும். ஏன் வடக்கு மண்டலம் இருக்கு, கிழக்கு மண்டலம் இருக்கு, மேற்கு மண்டலம் இருக்கு.
அப்படியா? நான் இப்படி சொல்லவா? அதாவது கனிமொழி அவர்கள் கலைஞரது இலக்கிய வாரிசு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அரசியல் வாரிசை விட இலக்கியத்துக்கு இவங்கள் வாரிசு அப்படின்னு சொல்லுவாங்க. கவிதாயினி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சோ அவங்களுக்கு வந்து தென் மண்டலத்துல ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற வேண்டும் அப்படின்றதுக்காக சரி ஏன் அவங்களோட இணைந்து வந்து இது மாதிரி பண்ணல, தனியா போறாரு அப்படின்னா நீங்க அந்த எண்டுல அடிப்பீங்க, நான் இந்த எண்டுல அடிப்பேன், ரெண்டு பேரும் ஒரே எண்டுல வந்து நின்று அவுட் ஆயிருவோம்.
அந்த மாதிரி ரைட்டு, அவங்க ஒரு பக்கம் வந்து கட்சியை வளர்க்கட்டும், நாங்க ஒரு பக்கம் கட்சியை வளர்க்குறோம். தென் மண்டலத்துல பாத்தீங்களா கனிமொழி அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்தோம், அங்க அப்படியே சாலிடா 100% ஜெயிச்சுட்டாங்க அப்படின்றதுக்காக சபரீசன் அவர்கள் போனாரு, நீங்க ஏன் எடுத்துக்க மாட்டேன்றீங்க?
இதை நான் வஞ்ச புகழ்ச்சியா எடுத்துக்கலாமா சார்?
ஐயோ, இது வந்து வந்து லஞ்ச புகழ்ச்சிலாம் கூட சொல்லாதீங்க. நான் அப்படியே நான் வெளிப்படையா வெள்ளந்தியா சொல்றேன். நான் கட்சி வளர வேண்டும், எல்லாரும் அங்க போங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்பனா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாங்க கனிமொழி அவர்களுக்கு. வா, அவங்களுக்கு பொறுப்பா கொடுத்துக்குது அந்த மண்டலம், அங்க எதுவும் சொதப்பிடக்கூடாது, அதனால இன்னும் எல்லாரும் போங்க, நாளைக்கே வந்து டெப்டி சிஎம் கூட போகலாம், போயிட்டு தென் மண்டலத்தை இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்க இது பாசிட்டிவா பார்க்கணும். ஏன் நீங்க இப்படியே வந்து ஒரு குறுக்கு கண்ணோட்டத்தையோட பாக்குறீங்க? எல்லாம் வந்து அந்த ஒரு கட்சியின் ஒற்றுமை, அதுக்காக. இப்ப அழகிரி கூட போகலாம், அவரும் தென் மண்டலத்து தானே இருக்காரு, அவர் கூட நாளைக்கு வந்து பிரச்சாரம் பண்ணலாம்.
இது எல்லாமே வந்து தென்மண்டலத்தினுடைய வெற்றியை தீர்மானிப்பதற்கான நடவடிக்கை தான். மற்றபடி கனிமொழி அவர்கள் மேல நான் கேள்வி கேட்ட மாதிரி தான் எந்த கருத்துமே அதுல இல்லை.
ஐயோ கிடையவே கிடையாது. அப்படிலாம் நினைச்சிருந்தா அவங்களுக்கு பொறுப்பே கொடுத்துருக்க மாட்டேன். அதனாலதானே இவ்வளவு பெரிய தென் மண்டலம், அதுவும் தென்மண்டலம் அப்படின்றது வந்து அதிமுகவுடைய கோட்டைன்னு சொல்லுவாங்க. அங்க வந்து கனிமொழி அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்களா நீங்க வந்து வடமண்டலம் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த சென்னை உள்ளிட்ட இந்த இடங்கள்லாம் வந்து திமுக வந்து சுலபமாக ஜெயிக்கக்கூடிய இடம், அதனால வந்து அவங்க சாலிடா ஜெயிச்சு காமிச்சிருப்பாங்க.
ஈஸியான
நீங்க டஃப்பான ஏரியாவை எங்க கிட்ட கொடுத்துட்டு இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வரக்கூடாது இல்ல. அதனால எந்த விதமான இதுவும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படியே எல்லாரும் போய் பண்றாங்க. ராம்சி, என்ன ராம்சி இதெல்லாம் நீங்க போய் கேள்வி கேட்குறீங்களே? எவ்வளவு அக்கறையோட வந்து கட்சி செயல்படுகின்றது கட்சி வெற்றிக்காக, இதை போய் கேள்வி கேட்டீங்கன்னா நல்லா இருக்கா?
திமுகவில் ஷீட் ஷேரிங்ல மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் தெரியுது. என்னன்னா நிறைய கட்சிகள் இருக்கு, எல்லாருமே அதிகப்படியான சீட்டுன்றது கேட்கறாங்க. இது எப்படி சார் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க? ஏன்னா எல்லாருக்கும் சரியா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. ஆனா ரியாலிட்டியில அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மியா இருக்கு.
காங்கிரஸுக்கு கொஞ்சம் சீட்டு அதிகமாக கொடுத்துட்டு இதை காரணம் காமிச்சே வந்து மற்ற சீட்டுகளுக்கு கட்சிகளுக்கு சீட்டை குறைச்சிடலாம். இந்த பாருங்க, அவங்க வந்து ரொம்ப டிமாண்ட் பண்றாங்க, அவங்களுக்கு சொன்னா புரிய மாட்டுது, அவங்க வெளில போயிட்டாங்கன்னா நம்ம ஆட்சிக்கு வர முடியாது, நீங்களும் எம்எல்ஏ ஆக முடியாது, அதனால இந்த தடவை வேற வழி இல்லை, காங்கிரஸுக்கு நாம் அதிகமா சீட்டை கொடுத்து, நானா இருந்தா அப்படிதான் செய்வேன், அதனால நீங்க எல்லாம் ப்ரொபோர்ஷனேட்டா குறைச்சிக்கணும், இல்லைன்னா பாசக உள்ள வந்துடும். பரவாயில்லையா அவங்களுக்கு, 7 கண்ணா வந்துருவான் தம்பி, கண்ணை மூடிட்டு சாப்பிட்டு போயிரு பப்பும் மம்மோ அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இது நல்ல ஐடியாவா இருக்குல்ல? இது அவங்க செய்வாங்களான்னு தெரியாது ராம்சே. நானும் நீ இருந்தா இப்படிதானே செய்வோம் நம்ம.
பாமக பத்தி வெளிப்படையா விசிகா பேசுறது அப்படிங்கிறது திமுகவுக்கு நெருடலா இருக்கா சார்? ஏன்னா திமுக விரும்புதுங்கிற மாதிரி தெரியுது. ராமதாஸ் திமுக வர்றது.
எங்க இருக்குது பாமக? அவங்க தான் என்டிஏல போய் சேர்ந்துட்டாங்கல்ல.
ராமதாஸ் ஐயா
அவர் ஒரு தனி மனிதருங்க,
ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி.
அது நீங்க என்ன வேணா வச்சுக்கோங்க.
மாம்பழம் அந்த பக்கம் போயிடுச்சு, மகனுக்குத்தான் மாம்பழம், தந்தைக்கு இல்லை அப்படின்னு ஆயிப்போச்சு. அப்புறம் நீங்க வந்து அவரை கூப்பிட்டு வச்சுன்னு என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் சாதிக்க முடியாது. அதை வந்தா வெளியே விசிகா வெளில போவேன்னு சொல்லுவாங்களே தவிர போக முடியாது. ஏன்னா எங்க போவாங்க அவங்க?
தவெக இருக்கு சார்.
அதெல்லாம் ஏற்கனவே அவர் வந்து 20 பேர் தான் இருக்காங்கன்ட்டாரு, இவர் தீபாவளி ஆஃபர்ன்ட்டாரு. அதெல்லாம் விட்டுட்டு இதுல இன்னொரு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது ராம்ஸு, அது பல பேர் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. தவெகவோட விசிகா போய் சேர்ந்தாங்கன்னா அத்தோட விசிகா முடிந்து விட்டது. அவங்களுடைய இந்த சப்போர்ட் பேஸ்ன்றது ஓவர்லேப் ஆகுது. ஸோ டோட்டலா இவங்களுடைய அந்த கேடர் அப்படின்றது அப்படியே தவெக பக்கம் ஒட்டுக்கா போயிருவாங்க ஓவர் பீரியட் ஆஃப் டைம். அதுக்கப்புறம் விசிகால ஒன்றும் இருக்காது. அடுத்தது விசிகா தவெக பக்கம் போனா இங்கேயே கட்சி உடையும் முதல்ல.
ஓகே, அது இருக்கு
அதையும் மீறி மிச்சம் மீதி இருக்க கட்சி எடுத்துட்டு அவர் அங்க போறாருன்னு சொன்னா அதுக்கப்புறம் அந்த விசிகா கேடர்லாம் அப்படியே ஒட்டுக்கா தவெக பக்கம் போயிருவாங்க.
சார். இப்ப தவெக வாங்கக்கூடிய வாக்குகள் எங்கிருந்து வரும் அதிகப்படியா உங்களுடைய பார்வையில? அரசியல் யார் அளிக்கக்கூடிய வாக்குகள் இது?
இவிஎம்ல தான் வரும்.
அதற்கு முன்பு அவங்களுக்கு யாருக்கு வாக்களிச்சிருப்பாங்க? ஒரு அனுமானத்தின் பேர்ல கேட்கறேன்.
திமுகவிடமிருந்து ஒரு கணிசமான வாக்குகளை அவர்கள்
அதாவது அதை நான் அப்படி எடுத்துக்கலாமா? திமுகவிடமிருந்து தவெக வாங்கக்கூடிய வாக்குகள் அதிகமா வரும் அப்படின்ற மாதிரி கரெக்டா சார்?
ஓகே, தவெக வாங்குறது எக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னா அதுல பெரிய அளவுன்றது வந்து திமுகவிலேருந்து வரும், அதுல சந்தேகமே கிடையாது.
கணிசமான அப்படிங்கிறது அதிகமா எப்படி சார் அப்படி? அதுக்கு என்ன கணக்கீடு?
அதெல்லாம் எனக்கு கேட்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
ம்
அப்புறம் வந்து எத்தனை பேரை சர்வே எடுத்து அப்படின்வாங்க, சர்வே எடுக்க போனா ஏதோ உதைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. வானா இந்த ஆட்டத்தையெல்லாம் நான் வரல.
ம்
சில அரசியல் அனுமானங்கள் அப்படித்தான். இது வந்து விசிகாவை இதை உணர்ந்திருக்கின்றார்கள், திமுகவை இதை உணர்ந்திருக்கின்றார்கள். ஸோ இதுதான். அண்ட் ஆஸ் ஆஃப் நோ இப்போ வந்து நியூட்ரல் வாக்காளர்களை பெருசா அவரால் கவர முடியாது, எக்ஸப்ட் அவர்களுடைய இந்த ரசிகர்கள் தவிர. அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்கள கவர்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் தவெக இழந்து விட்டது. சும்மா சொல்லிக்கலாம் 40 45ன்னு, அதெல்லாம் சும்மா.
திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டு விஜய் அடிக்கடி சொல்றாரு. மற்ற கட்சிகளை விமர்சிக்கிறது கூட அவரு வந்து அவங்க கட்சிக்காரங்களும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ராயபுரத்துல நடந்த ஒரு நிகழ்வு, சர்வே எடுக்க போனோன்றாங்க, ஒருத்தர் பார்த்தா ஜூஸ் குடிக்க போனோன்றாங்க. ஆனா அங்க திமுக கார பெண்கள்லாம் வந்துட்டு எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை போய் படுத்தது அப்படின்றது. இந்த சம்பவம் எல்லாமே வந்து யாருடைய கலரை ஃபேட் பண்ணுது?
அது யாருடைய கலர் இதுல வந்து இவங்க வந்து அப்படிலாம் நடக்கவே இல்லை, இவங்க சும்மா சீன் போடுறாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க. பட் இது திமுகவை பொறுத்த வரைக்கும் தவெக சொல்றதுனால அவங்க வந்து டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு கிடையாது. திமுக வாக்கு அவங்க எடுத்துட்டு போறாங்களே தவிர ஆட்சிக்கு போட்டி போடுற இடத்துல தவெக கிடையாது. அதனால அவங்கள அப்படியே லெஃப்ட் ஹேண்ட டீல் பண்ணிட்டு அவங்கள கண்டுக்காம போறதுதான் கரெக்ட்.
ஆனா இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க டிஎம்கே.
இப்போ வந்து அதிமுக பாஜகவுடைய பி டீம் தவெக அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சும்மா இருக்கவங்கள சீண்டி விட்டு அங்க சண்டை போட விட்டுட்டு இவங்க கபால்னு உள்ள வரத்துக்கு இதுவும் ஒரு பாசிபிலிட்டி. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் தவெகவை கண்டுக்காம விடுறது தான் பெட்டர். இவங்க அதுக்கு பதில் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா பிரிங்கிங் தம் டவுன். இங்க சண்டை நடக்கும்போது அவங்க அப்படி வரா மாதிரி இருக்கும்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்களுக்கு நன்றி.
நன்றி ராம்ஸ்.
எங்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.